டிசம்பர் பதினான்கு, திருவருகை காலம் மூன்றாம் வாரம் ஞாயிறு. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இரண்டு முதல் பதினொன்று வரை. அக்காலத்தில் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களை பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார். அவர்கள் மூலமாக, வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். அவர்களை திரும் அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்தினரிடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்துக்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள்? மெல்லிய ஆடை அணிந்த ஒரு மனிதரையா? இதோ, மெல்லிய ஆடை அணி ஆடை அணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்க போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோ, நான் என் தூதனை உனக்கு முன் அனுப்புகிறேன். அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரிடம் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாராட்டை பெறுவோம். பெண்ணிடம் பிறந்தவருள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்னும் பாராட்டை இயேசு வழங்குகிறார். அவரது இடத்தை நம்மில் பலர் நம்மில் பலரும் யாரும் பெற முடியாது. ஆனால் அடுத்தடுத்த இடங்களை நாம் பெற வேண்டும் என்பது இயேசு உணர்த்தும் பாடம். திருமுழுக்கு யோவானின் வாழ்க்கையை நாம் வாழத் தொடங்கினால் அடுத்தடுத்த இடங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். திருமுழுக்கு யோவான் ஒரு பாலை நில மனிதர். உடலும் உள்ளமும் உறுதி உடையவர். வசதியை தேடி வாழ்ந்தவர் அல்ல. அவர் பாலைவன குரல், ஒலித்து கொண்டும் எதிரொலித்து கொண்டும் இருப்பார். பனங்காட்டு நரி, சலசலப்புக்கு அஞ்சாதவர். உண்மையை உரக்க உரைப்பவர். அதே வேளையில் உண்மையை, யதார்த்தத்தை எளிய மனதோடு ஏற்றுக்கொள்ளும் மனத்தாழ்மை உடையவர். யோவானின் இந்த வாழ்க்கை, அவரது அதிரடி முழக்கம் அனைத்தும் மக்களையும் கவர்ந்தது. ஆகவே அவரை தேடி பாலைவனம் சென்றனர். இயேசுவும் அவரை தேடி சென்றார். அவர் இறைவாக்கினர்களுள் மேலானவராக கண்டார். இறைவன் வரும் பாதையை ஆயத்தம் செய்யும் தொண்டனாக கண்டார். எனவே பெண்ணிடம் பிறந்தவருள் பெரியவராக காண்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு அடுத்தடுத்த இடங்களை பெற்று இயேசுவின் பாராட்டை பெற வேண்டும். இயேசுவின் பிறப்புக்காக தயார் செய்யும் இக்காலத்தில் அவர் வரும் பாதையை தயார் செய்யும் தொண்டனாவோம். வாழ்த்துக்கள். இறையாசீர். நன்றி.